ஹாய் மக்களே, welcome to the தடை ரிப்போர்ட்ஸ். இன்னைக்கு நம்ம sweetheart படத்தோட ரிவ்யூவை தான் பார்க்க போகிறோம். Swineeth S. Sukumar தான் இந்த படத்தை டைரக்ட் பண்ணியிருக்காரு. இதுதான் இவர் டைரக்ட் பண்ண முதல் படமும் கூட. இதில் Rio Raj, Gopika Ramesh, Renji Panicker, Redin Kingsley, Tulasi, Suresh சக்கரவர்த்திலாம் நடிச்சிருக்காங்க. இந்த படத்துக்கு மியூசிக் கம்போஸ் பண்ணது மட்டும் இல்லாமல் ப்ரொடியூஸ் பண்ணியிருக்கிறது yuvanshankarRaja. இது இவர் ப்ரொடியூஸ் பண்ணுற நாலாவது படம். ஏற்கனவே ரியோ நடித்து வெளிவந்த ஜோ படத்துக்கு நல்ல வரவேற்பு கிடைச்சது. அதனால இந்த படத்துக்கும் மக்கள்கிட்ட நல்ல எக்ஸ்பெக்டேஷன் இருந்ததுன்னே சொல்லலாம். இந்த படத்தை ப்ரீமியர் ஷோல பார்த்த பல சினி ஆக்டர்ஸ் புகழ்ந்து பேசியிருக்காங்க. அதை நம்ம பார்க்கலாம். நடிகை ரம்பா பேசும்போது ஃபேமிலி சென்டிமெண்ட்ஸை பேஸ் பண்ணின ஒரு அழகான படமா அமைஞ்சிருக்கு. கண்டிப்பா இது எல்லா பெண்களுக்கும் இந்த படம் பிடிக்கும்னு சொல்லியிருக்காங்க. நடிகர் மணிகண்டன் பேசும்போது மாடர்ன் டேல இருக்கிற ரிலேஷன்ஸை ரொம்ப அழகா காமிச்சிருக்காங்க. நடிச்சவங்கள்ல இருந்து டெக்னிக்கல் சைடு வரையும் இந்த படத்துக்கு எல்லாமே ஸ்ட்ராங்கா அமைஞ்சிருக்குன்னு சொல்லியிருக்காரு. மைம் கோபி பேசும்போது இந்த காலத்து யங்ஸ்டர்ஸ்க்கு ஒரு நல்ல கருத்தை சொல்ற மாதிரியும் இந்த காலகட்டத்தோட காதல் எப்படி இருக்குன்றதையும் காமிச்சிருக்காங்கன்னு சொல்லியிருக்காரு. செலிபிரிட்டிஸ் கிட்ட இருந்து வந்த பாசிட்டிவ் ரிவ்யூஸை பார்த்தோம். ஸோ வாங்க இப்போ இந்த படத்தோட கதை என்னன்னு நம்ம பார்க்கலாம். வாசுவா நடிச்சிருக்க ரியோவும் மனுவா நடிச்சிருக்க கோபிகா ரமேஷும் ஒரு காம்ப்ளிகேட்டடான ரிலேஷன்ஷிப்ல இருப்பாங்க. வாசுக்கு ஒரு கஷ்டமான கதை இருக்கும். வாசுவோட அம்மா வேற ஒருத்தரோட இவங்களை விட்டுட்டு போயிடுவாங்க. இதனால வாசுவோட அப்பா ஒரு குடிகாரரா மாறிடுறாரு. ஒரு கட்டத்துக்கு மேல அப்பாவை இழந்துடுறாரு ரியோ. அதனால காதல் நிரந்தரம் கிடையாதுன்னு தனியாவே இவர் வாழ்ந்துட்டு வராரு. இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா மனுவோட ஃபேமிலி அப்படியே ஆப்போசிட்டா இருப்பாங்க. இவங்க ரொம்ப சப்போர்ட்டிவா இருப்பாங்க. வாசுவை சந்திக்கிற மனுக்கு இவர் மேல காதல் வருது. ஆனா வாசு இவங்க லவ்வை ரிஜெக்ட் பண்ணிடுறாங்க. இருந்தாலும் பல ரிஜெக்ஷனை தாண்டி இவங்க ரெண்டு பேரும் லவ் பண்ணவும் ஆரம்பிக்கிறாங்க. அதுக்கப்புறமா மனு பிரெக்னென்ட் ஆயிடுறாங்க. குழந்தைய வச்சுக்கலான்னு மனு சொல்ல, குழந்தை வேண்டாம் கலைச்சிடலான்னு வாசு சொல்றாரு. இதுக்கப்புறம் என்ன நடக்குதுன்றது தான் இந்த sweetheart படத்தோட மீதி கதையா இருக்கு. இந்த கதை ரொம்ப சிம்பிளா தான் இருக்கும். ஆனா அதை எக்ஸிக்யூட் பண்ண விதம் ரொம்பவே அழகா இருந்தது. படத்தோட ஃபர்ஸ்ட் ஹாஃபை பார்க்கும்போது நிறைய காமெடி சீன்ஸை வச்சிருந்தாங்க. அப்படியே செகண்ட் ஹாஃபை பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சீரியஸா ஒரு நல்ல கிளைமேக்ஸை வச்சு முடிச்சிருக்காங்கன்னே சொல்லலாம். கிளைமேக்ஸ் தான் இந்த படத்தோட ஹைலைட்டே. ஏன்னு பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு ஆடியன்ஸோட மனசை வருடுற மாதிரி ரொம்ப எமோஷ்னலாக கொண்டு வந்திருக்காங்க. படத்தோட கடைசி நாற்பது நிமிஷத்தை பார்க்கும்போது எல்லோருக்கும் கண்டிப்பா அழுக வரும்ன்றதுல எந்த சந்தேகமும் இல்லை. ரியோவோட நடிப்பு ஜோ படத்தை விட இதுல ரொம்பவே சிறப்பா இருந்தது. ரியோ அண்ட் கோபிகாவோட கெமிஸ்ட்ரி சூப்பர்பா இருந்தது. இவங்களோட ரொமான்ஸா இருக்கட்டும், இவங்களுக்கு நடுவுல நடக்கிற வாக்குவாதம், சண்டைன்னு எல்லாமே அழகா எக்ஸிக்யூட் பண்ணியிருந்தாங்க. அதுக்கப்புறமா ரெஞ்சி பானிக்கர், துளசி, ரெடின் கிங்ஸ்லி இவங்களோட நடிப்பும் அருமையா இருந்தது.
டாடா பேச்சுலர் மாதிரியான ஒரு குட் ஃபீல் மூவி தான் இந்த படம்னு சொல்லலாம். டிரெக்டர் ஸ்வீனீத்தோட கதை இந்த காலத்து யங்ஸ்டர்ஸ்க்கு பிடிக்கிற மாதிரி எடுத்திருக்கிறது இன்னுமே அழகா இருந்தது. இந்த படத்தோட இன்னொரு ஹைலைட்டான விஷயம் என்னன்னா அது கண்டிப்பா யுவன் சங்கர் ராஜாவோட மியூசிக் அண்ட் பிஜிஎம் தான். ஏன்னா ரொமான்டிக் சீன்ஸாக இருக்கட்டும், எமோஷ்னல் சீன்ஸாக இருக்கட்டும், எல்லாத்துக்குமே பர்ஃபெக்டாக பிஜிஎம் அண்ட் சாங்ஸை கொடுத்துருக்காரு. ஒரு நல்ல சிம்பிளான அதே சமயம் எமோஷ்னலான படம் தான் இந்த sweetheart. கண்டிப்பாக இந்த படத்தை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட போய் பார்க்குறதுக்கு மிஸ் பண்ணிடாதீங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் அண்ட் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.